செந்தில், மீனா, ராஜி, கதிர் நாலு பேரும் அவங்க வீட்டில் நல்லா ஜாலியாக டேபிளில் உட்காந்து தாளம் போட்டுட்டு டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ மயில் காஃபி போட்டு எல்லாருக்கும் எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லாரும் ஜாலியாக இருப்பாங்க. அப்போ கோமதி அங்கே வருவாங்க. எந்த கோட்டையை பிடிக்கிறதுக்கு மாநாடு போடுறீங்கடா அப்படின்னு கேட்டுக்கிட்டே கோமதியும் உட்காருவாங்க. எல்லாருமே சேர்ந்து ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கிறத பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ஃபேமிலியில் நம்ம இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அவ்வளோ நல்லா இருந்ததுங்க. செந்தில் அவங்க அம்மா கிட்ட, அப்பா எங்கம்மா போயிருக்காரு, கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக இருக்குது வீடேவும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருப்பாரு. அப்பா பழனியவும் சரவணனையும் கூட்டிகிட்டு வெளியில் போயிருக்காரு, ஆனால் எங்கே போயிருக்காருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்படி கால் இருக்கும்போது இவர் ஏன் வெளியில் போய்கிட்டே இருக்கிறாரு, உடம்ப பார்த்துக்க மாட்டேங்கிறாரு, ஹவுஸில் இருக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் கேட்பாரு அவங்க அம்மா கிட்ட. கதிரும், அம்மா உனக்கு தெரியாமல் இந்த வீட்டில் எதுவுமே நடக்காதே, அப்பா எங்கே போயிருக்காருன்னு தெரியாதுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, நானும் அப்படி தாண்டா நினச்சிருந்தேன், ஆனால் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே அவங்க ஜாலியாக பேசிகிட்டு இருக்கும்போதே பாண்டியன், பழனி, சரவணன் மூணு பேருமே அங்கே வந்துடுவாங்க. கோமதி எழுந்துக்குவாங்க, பாண்டியன் அங்கே உட்காந்துருவாரு. செந்திலும் கதிரும் எங்கே போயிட்டு வந்தீங்க, என்ன ஏதுன்னு அவங்க அப்பா கிட்ட கேட்பாங்க. அவங்க வயலை விற்கிறத பற்றி பேசுறதுக்காக போயிருந்தேன் அப்படின்னு சொல்லுவார். உடனே கோமதி பாண்டியன் கிட்ட, என்னங்க போன காரியம் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதா, வித்தாச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆ எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே கதிர் அவங்க அம்மா கிட்ட, இப்போ தானம்மா அப்பா எங்கே போயிருக்காருன்னு தெரியாதுன்னு சொன்னீங்க, அதுக்குள்ளே எல்லாம் வயல் விற்றதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அவங்க அப்பா செந்திலுக்கு அந்த லோனை அடைக்கிறதுக்காகவும் கதிர் டிராவல்ஸ் வைக்கிறதுக்காகவும் தான் அந்த வயலை விற்றுருக்கேன், அந்த பைசாவை வாங்கிக்க சொல்லி ரெண்டு பேர்கிட்டையுமே சொல்லுவார். இதை கேட்டதுமே கதிர், இல்லைப்பா எங்களுக்கெல்லாம் வேண்டாம், நீங்கள் கொடுக்க வேண்டாம், அந்த பணம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவார். அது செந்தில் உள்ளுக்குள்ளேயே என்ன நினச்சிக்குவாருன்னா, என்னடா இவன் ப்ளூரலில் சொல்கிறான், என்னையும் சேர்த்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி, இல்லைப்பா வேண்டாம் நானே லோன் அடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்வார். ரெண்டு பேர்கிட்டையுமே நான் சொல்கிறத கேளுங்கடா, பணத்தை வாங்கிக்கோங்க, நீ பணத்தை வாங்கி ட்ராவல்ஸ் வேலையை ஆரம்பி அப்படின்னு சொல்லிடுவார். கதிர் என்ன சொல்வாருன்னா, இல்லைப்பா உங்களுக்கு கஷ்டம் வேண்டாம்ப்பா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்வார். பாண்டியன் கேட்கவே மாட்டார். இல்லை இல்லை நான் பணம் கொடுத்துட்றேன், நீங்கள் வாங்கி நீ ட்ராவல்ஸ் ஆரம்பிச்சிடு, நீ லோன் அடைச்சிரு அப்படின்னு சொல்லி கம்பல் பண்ணுவார். கடைசி வரையிலும் கதிர் வேண்டாம் தான் சொல்லிக்கிட்டு இருப்பார். செந்தில் ஒன்றும் சொல்ல மாட்டார். அதுக்கப்புறம் எல்லாம் போனதும் பாண்டியன் எந்திரிச்சு போனதும் சரவணனும் ரெண்டு பேர்கிட்டையுமே, அப்பா சொல்கிறத கேளுங்கடா, அப்பா சொல்கிறத இந்த தடவை கேட்கலன்னா நானே உங்களை திட்டுவேன் அப்படின்னு சொல்லுவார். எல்லாரும் கலைஞ்சு போனதும் ராஜியும் கதிரும் வெளியில் அந்த திண்ணையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க.
கதிர் ராஜிக்கிட்ட, எங்கள் அப்பா எதுவுமே தனக்குன்னு எதுவுமே செலவு பண்ண மாட்டார், அவர் கஷ்டப்பட்டு அவர் வேர்வை சிந்தி அந்த உழைச்ச காசில் நாங்கள் ஏன் ட்ராவல்ஸ் வைக்கணும், அதனால தான் நான் வேண்டான்னு சொல்கிறேன்னு ராஜிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பார். அந்நேரம் சரவணன் அங்கே வருவார். சரவணன் என்ன சொல்வாருன்னா, கதிர் உனக்கு பண உதவியெல்லாம் என்னால் செய்ய முடியாது, ஆனால் மற்ற எல்லா ஹெல்ப்பு வேணுமோ எல்லா உதவியும் நான் செய்கிறேன்டா, நீ ட்ராவல்ஸ் ஆரம்பித்து அதில் வர்ற காசை அப்பா கிட்ட குடுறா, அது போதும்டா, அந்த காசை வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அட்வைஸ் பண்ணுவார். கதிர் என்ன சொல்வார்னா, நீ என் கூட நிற்கிறேல அண்ணே, அதுவே போதும், எனக்கு பணம்லாம் வேண்டாங்கிற மாதிரி பேசுவார். செந்திலும் மீனாவும் அவங்க ரூமில் போய் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. மீனா இந்த பணத்தை எல்லாம் வாங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. செந்தில் என்ன சொல்வார்னா, ஏண்டி வெண்ணெய் திரண்டு வரும்போது நீயே வாயை விட்டு வேண்டான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லுவார். வாங்கிக்கணும், தப்பு இல்லை, வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிடுவார். அதுக்கப்புறம் மீனா என்ன சொல்லுவாங்கன்னா, சரவணன் மாமாவுக்கு ரொம்ப பெரிய மனசு, இருக்கிற சொத்தை விற்று உங்கள் ரெண்டு பேருக்கும் கொடுக்குறாங்க, அவர் அமைதியாக எதுவுமே கேட்காம இருக்கார் பார்த்தீங்களா, எவ்வளவு ஒரு நல்ல மனசு வேணும் அதுக்கெல்லாம், ஒவ்வொரு வீட்டில் இந்த மாதிரி பண்ணாங்கன்னா பெரிய சண்டையே நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு செந்தில் என்ன சொல்வார்னா, அதெல்லாம் கிடையாது, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறாரு, அந்த கடை அவருக்கு தானே கிடைக்கும், அப்பா எப்படினாலும் அந்த கடையை அவருக்கு தான் கொடுப்பாரு, அதனால தான் அண்ணன் அமைதியாக இருக்கு அப்படின்னு சொல்வார். ஆனால் மீனா ஒத்துக்க மாட்டாங்க. அவரே அப்படி நினைக்கலன்னா கூட நீங்கள் நினச்ச மாதிரி சொல்கிறீங்க பாருங்களேன், சரவணன் மாமா அப்படிப்பட்டவரெல்லாம் கிடையாது, அவரோட நல்ல மனசை நீங்கள் தான் புரிஞ்சுக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே தங்க மயில் சரவணன் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. நல்லா உங்களை மிளகா அரைக்கிறாங்க, நீங்களும் அமைதியாக இருக்கீங்க, சொத்தை பிரித்து அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் கொடுக்குறாங்க, நீங்கள் ஒன்றுமே கேட்க மாட்டேங்கிறீங்க, நான் எல்லாத்தையும் எல்லார்கிட்டேயும் போய் சொல்லுவேன், நீங்கள் என்னை நல்லா நடத்தலை அப்படின்னு சொன்னால் எல்லாருமே உங்களை திட்டுவாங்கல்ல அப்படின்னு சொல்லி மயில் சரவணன் கிட்ட சண்டை போடுவாங்க. உடனே சரவணன் என்ன சொல்வாருன்னா, நீயே போய் சொல்லும்போது நான் சொல்ல மாட்டேனா, எங்கள் அம்மா கஷ்டப்படுவாங்க தான், இப்படி ஒரு அதிர்ச்சியை தாங்கிக்க மாட்டாங்க, எங்கள் அப்பாவுக்கும் கஷ்டமாக இருக்கும் தான், ஆனால் நீ போய் சொன்னேன்னா உன்னோட நீ சொன்ன பொய் எல்லாத்தையும் நான் அத்தனையும் எங்கள் அம்மா அப்பா கிட்ட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்வார், எல்லார்கிட்டையும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்வார். என்ன போய் சொல்லட்டுமா அப்படின்னு மயிலுக்கிட்ட கோவமாக கேட்பார். மயில் அதுக்கப்புறம் அமைதியாயிடுவாங்க. பேசாமல் வாயை மூடிக்கிட்டு இரு அப்படின்னு சொல்லிடுவார். அடுத்த நாள் காலையில் பாண்டியன் எல்லாரையுமே ஹாலுக்கு வர சொல்லியிருப்பார். எல்லாருமே வந்திருப்பாங்க. அங்கே மீனாவோட அம்மா அப்பாவும் வருவாங்க. மீனா அவங்க அப்பா கிட்ட, என்னப்பா திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. நான் எங்கே வந்தேன், உங்கள் மாமா தான் ஃபோன் பண்ணி வர சொன்னார் அப்படின்னு சொல்வார். அதுக்கப்புறம் பாண்டியன் அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசுவார். காசு கொடுத்து வேலை வாங்குறதுல எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே கிடையாது, மீனாவும் அப்படித்தான், ஆனால் செந்தில் தான் கேட்காம அரசி கல்யாணத்துக்கு வச்சுருந்த காசு எடுத்துகிட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்வார். உங்கள் காதுலையும் இது விழுந்திருக்கும்ல அப்படின்னு சொல்வார். மீனாவோட அப்பா ஆமாம் மீனா சொல்லுச்சு அப்படின்னு சொல்வார் மெதுவாக. அதுக்கப்புறம் பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, அந்த பணத்துக்கும் ஒரு தேவை வந்தது. அந்த நேரத்தில் தான் மீனா பத்து லட்சத்துக்கு லோன் எடுத்துச்சு.
அந்த நேரத்தில் மீனா மட்டும் பத்து லட்ச ரூபாயை கொடுக்கலன்னா நான் கூனி குறுகி அவமானப்பட்டு இந்த குடும்பமும் அவமானப்பட்டு நின்று போயிருக்கணும். இப்போ மட்டும் இல்லை, எப்பவுமே இந்த வீட்டுக்கு கல்யாணம் முடிச்சு வந்த நாள்ல இருந்து மீனா இந்த குடும்பத்தை விட்டு கொடுத்ததே கிடையாது. உங்கள் மகளை ரொம்ப அருமையாக வளர்த்துருக்கீங்க. மீனா எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்வார். அதுக்கு மீனாவோட அப்பா, ஆமாம் லட்ச லட்சமாக லோன் வாங்கி கொடுத்தா அப்படி தான் சொல்வீங்க அப்படின்னு சொல்வார். அதை கேட்டதும் எல்லாரும் ஷாக் ஆகி நிற்பாங்க. முக்கியமாக மீனாவே ஷாக் ஆகிடுவாங்க. அத்தோட இன்னைக்கு எபிசோடு முடிஞ்சது.